கடந்த சில வாரங்களுக்கு முன்பு செய்தித்தாள்களிலும் தொலைக்காட்சி செய்திகளிலும் ஏன் தேநீர் கடைகளிலும் கூட பரபரப்பாக பேசப்பட்ட விஷயம் ரஷ்யா உக்ரைன் போர். அந்த இரு நாடுகளுக்கு இடையேயான போர் உலக பொருளாதாரத்தில் ஒரு அதிர்வை ஏற்படுத்தி இருந்தது. போர் நீடித்து கொண்டே சென்றால் கச்சா எண்ணெய் உள்ளிட்ட பல்வேறு அத்தியாவசிய பொருட்களின் விலை அபரிமிதமாக கூடும் என்ற பதட்ட நிலை பரவலாக நிலவியது. இம்மாதிரியான போர்கள் எந்த காரணத்திற்காக தொடங்கப்பட்டாலும் போர்கள் நாடுகளின் அரசியல், பொருளாதாரம், சமூகம், கல்வி என அனைத்து களங்களிலுமே கடும் வீழ்ச்சியை ஏற்படுத்தி விடுகின்றன என்கிறார் திரு.இரா .நடராஜன், காப்பாட்சியர், காந்தி நினைவு அருங்காட்சியகம், மதுரை. போரும் அமைதியும் என்ற தலைப்பிலான தனது கட்டுரையில் மகாபாரத போரில் தொடங்கி இன்றைய இலங்கை வரை போரின் பல்வேறு பரிமாணங்களை அலசி ஆராய்ந்துள்ளார் எழுத்தாளர். போருக்கு செலவழிக்கப்படும் நிதி நாட்டின் மருத்துவம், கல்வி, உட்கட்டமைப்பு போன்றவற்றிற்கு செலவழிக்கப்பட வேண்டும் என்று சூளுரைக்கிறார். உலக அளவில் போர் எதிர்ப்பாளர்கள் குவேக்கர்கள் என்னும் பெயரில் ஒருங்கிணைந்துள்ளனர். நாம் கட்டும் வரிப்பணத்தை அரசு போருக்கும் ஆயுதங்கள் வாங்குவதற்கும் செலவழித்தால் வரி கட்ட தேவையில்லை என்னும் கொள்கையினை முன்வைத்து குவேக்கர்கள் செயல்படுகின்றனர் என்கிறார் எழுத்தாளர். இன்று போர் என்ற பெயரில் குடியிருப்பு பகுதிகளில் அப்பாவி மக்கள் தாக்கப்படுகின்றனர். ஆயிரக்கணக்கானவர்களை போர்கள் அகதிகளாக்குகின்றன. இந்நிலைமை மாற உலக அமைதி போற்றும் உன்னத பாதையில் பயணிப்போம் என்கிறார் தனது கட்டுரையில். அப்பயணத்திற்கான பரிமாணங்களை தெரிந்து கொள்ள ஜூலை மாத நமது மண்வாசம் வாங்கி படியுங்கள்.